செம்மணி மனித புதைகுழியிலிருந்து இன்றும் நான்கு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம். யாழ்ப்பாண பல்கலைக்கழக கிளிநொச்சி வளாகத்தின் பிரச்சினைகள் தொடர்பாக ஆராய்ந்த பிரதமர். செம்மணி மனித புதைகுழியின் சர்வதேச விசாரணைக்கு சோமரத்ன ராஜபக்ச தயார், அனுரவுக்கு கடிதம். செம்மணி மனித புதைகுழி நீதிக்கான பயணத்தில் புதிய கதவுகளை திறந்துவிடும். அது மனித படுகொலை, யுத்த குற்றம் இடம்பெற்ற இடம், இராணுவத்தினரே செய்தார்கள். சிரேஷ்ட சட்டத்தரணி ரத்னவேல் தெரிவிப்பு. யாழ் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணை ஒன்று முன்னெடுக்கப்பட்டால் அதில் சாட்சியம் அளிப்பதற்கு தயாராக இருப்பதாக சோமரத்ன ராஜபக்ச தெரிவித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கிருசாந்தி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தில் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச இவ்வாறு தெரிவித்திருப்பதாக குறிப்பிட்ட அவரது மனைவி எஸ் சி விஜய் விக்ரம ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். அத்துடன் ஏழாம் கொலனி இராணுவப்படை தலைமையகத்தில் கொலை செய்யப்பட்டு செம்மணி சோதனை சாவடிக்கு கொண்டுவரப்பட்ட கிருசாந்தி குமாரசுவாமி மற்றும் அவரது குடும்பத்தாரின் சடலங்கள் கேப்டன் லலித் ஹோபாகேயின் ஆணைக்கு அமைய புதைத்ததை தவிர வேறெந்த குற்றத்தையும் தனது கணவர் புரியவில்லை என அவர் அக்கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். அதேபோன்று கடந்த கால அரசாங்கங்கள் இராணுவ உயர் அதிகாரிகளை பாதுகாத்து கொண்டு கீழ்மட்ட வீரர்களை தண்டிப்பதனூடாக குற்றமிழைத்த இராணுவத்தினரை தாம் தண்டித்திருப்பதாக சர்வதேச சமூகத்துக்கு கூறி வந்ததாக கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிருசாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் மேல் நீதிமன்றத்தினால் பிரதான குற்றவாளியாக பெயரிடப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச அப்படுகொலை குறித்து செம்மணி மனித புதைகுழி விவகாரம் குறித்தும் தன்னிடம் கூறிய விடயங்களை உள்ளடக்கியும் இவ்விவகாரம் தொடர்பில் மீண்டும் சுயாதீன விசாரணை கோரியும் அவரது மனைவியான எஸ் சி விஜய் விக்ரம ஜனாதிபதி, பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் நீதியமைச்சர் ஹசன நாணயக்கார ஆகியோருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். அது மாத்திரமன்றி இவ்விடயம் தொடர்பில் அவர் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்ட கடிதத்தில் குறிப்பிடப்பட்டது, எனது கணவர் சோமரத்ன ராஜபக்ச சட்டவிரோதமான முறையில் தண்டிக்கப்பட்டிருக்கிறார். எனவே செம்மணி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணை ஒன்றை முன்னெடுக்குமாறும் அதில் சாட்சியம் அளிப்பதற்கு தான் தயாராக இருப்பதாகவும் அவரது கணவர் தெரிவித்துள்ளதாக அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீதிக்கான பயணத்தில் செம்மணி மனித புதைக்குழி புதிய கதவுகளை திறந்துவிடும். இவை பெரிய அளவில் மக்கள் கொன்று புதைக்கப்பட்ட புதைக்குழிகள். இது மனித படுகொலை, யுத்த குற்றம் இடம்பெற்ற இடம். இராணுவத்தினரே செய்தார்கள் என்பதற்கான ஆதாரங்கள் உள்ளன என சிரேஷ்ட சட்டத்தரணி கே எஸ் ரத்தினவேல் தெரிவித்துள்ளார். கடந்த கால அரசாங்கங்களைப் போலவே தற்போதைய அரசாங்கமும் செயற்படுவதாக தெரிவித்தார். கொழும்பு தமிழ்ச்சங்கத்தில் இடம்பெற்ற வன்மம் கிருசாந்தி குமாரசுவாமி கொலை வழக்கு நூல் அறிமுக நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார்.
கிருசாந்தி குமாரசுவாமி கொலை செம்மணி என்ற பாரிய புதைகுழியை திறந்துவிட்டது. சோமரத்ன ராஜபக்ச தனது வாக்குமூலத்தின் போது நான் மாத்திரம் இதில் தொடர்பட்டிருக்கவில்லை, ஜெனரல்கள் தர அதிகாரிகள் கூட இதில் தொடர்புபட்டிருக்கின்றனர், அவர்கள் வழங்கும் உடல்களை நாங்கள் செம்மணியில் புதைப்போம் என தெரிவித்தார். செம்மணி புதைகுழிகளில் ஐநூறுக்கும் மேற்பட்ட உடல்கள் புதைக்கப்பட்டது என அவர் வாக்குமூலம் வழங்கியதைத் தொடர்ந்து இடம்பெற்ற அகழ்வுகளின் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதில் பதினைந்து உடல்களை மீட்டார்கள். ஆனால் தொடர்ந்து உடல்கள் அகழ்வதை ஏதோ ஒரு காரணத்துக்காக நிறுத்திவிட்டார்கள். அரசியல் அழுத்தம் என்றார்கள். இன்னும் இந்த விவகாரம் மீண்டும் சூடு பிடித்திருக்கிறது. சித்துப்பாத்தி இந்துக்கள் மயானத்தில் அங்கு உடல்கள் புதைக்கப்படுவதில்லை, அங்கு உடல்கள் எரிக்கப்படுகின்ற சுடுகாடு. செம்மணி மனித புதைகுழியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட உடல்கள் இருக்கலாம் என அனுமானிக்கப்படுகிறது. ஸ்கேன் நிறைவடைந்த நிலையில் மேலும் பல பகுதிகளில் உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்பது தெரிய வந்துள்ளது. இவை சாதாரண புதைகுழிகள் இல்லை, பெரிய அளவில் மக்கள் கொன்று புதைக்கப்பட்ட புதைகுழிகள். இதனை செய்தவர்கள் அக்கால பகுதியில் சட்டத்துக்கு மேற்பட்டவர்களாக விளங்கியுள்ளனர். தங்களை சட்டத்துக்கு மேற்பட்டவர்களாக கருதியுள்ளனர். சட்டத்தை பற்றி கவலைப்படாதவர்களாக காணப்பட்டுள்ளனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டின் பின்னர் யாழ் குடாநாட்டிலிருந்து தமிழீழ விடுதலை புலிகள் முற்றாக வெளியேற்றப்பட்ட பின்னர் இது இடம்பெற்றுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்து முதல் இரண்டாயிரத்து ஒன்பது வரை இராணுவத்தினர் கேட்டு கேள்வி இல்லாதவர்கள் போல் செயற்பட்டனர். யாழ் குடாநாட்டை முழுமையாக தமது கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருந்தனர். சட்டத்துக்கு மேற்பட்ட அதிகாரங்கள் அவர்களிடம் காணப்பட்டன. அவர்கள் சட்டத்துக்கு பயப்படாதவர்களாக தாந்தோன்றித்தனமாக செயற்படுபவர்களாக காணப்பட்டனர். இராணுவத்தினரே செய்தார்கள் என்பதற்கான ஆதாரங்கள் உள்ளது. புதிய அரசாங்கம் காரணமாகவே செம்மணி மனித புதைகுழி அகழ்வு சாத்தியமானது என சிலர் தெரிவிக்கின்றனர். காலம்தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டர்க் இலங்கை விஜயம் மேற்கொள்கிறார் என தகவல் வெளியானதும் அவர் கட்டாயம் செம்மணி மனித புதைகுழி காணப்படும் பகுதியை சென்று பார்க்க வேண்டும், நேரடியாக சென்று பார்க்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தோம். இது முக்கியமான விடயம். அவர் செம்மணிக்கு செல்வது குறியீட்டு முக்கியத்துவம் வாய்ந்தது. அவர் கட்டாயம் செம்மணிக்கு விஜயம் செய்ய வேண்டும் என நாங்கள் வேண்டுகோள் விடுத்தோம். இலங்கை வெளிவிவகார அமைச்சும் அதற்கு சாதகமான பதிலை வழங்கியிருந்தது என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள மனித புதைகுழியிலிருந்து இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை புதிதாக நான்கு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் மூன்று முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டது. இந்த அடிப்படையில் கடந்த பதினான்கு நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணியில் ஐம்பத்தி ஐந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி பகுதியில் தடவையியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் ஒன்று மற்றும் தடவையியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் இரண்டு என நீதிமன்றத்தினால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக நாற்பத்தி ஐந்து நாட்கள் நீதிமன்றினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்றைய தினம் இருபத்தொன்பதாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டது. இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதி கடந்த பதினான்கு நாட்களாக முன்னெடுக்கப்படும் நிலையில் இன்று தினம் வரையில் ஐம்பத்தி ஐந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் இதுவரை கட்டங்கட்டமாக முப்பத்தெட்டு நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதன்போது இன்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்ட மூன்று எலும்புக்கூட்டு தொகுதியுடனாக நூற்றி இருபது எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டதுடன் இதுவரை நூற்று முப்பது எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதேவேளை நாளைய தினம் செம்மணியில் தற்போதுள்ள இரண்டு அடையாளப்படுத்தப்பட்ட அகழ்வாய்வு தளங்களில் மனித புதைகுழிகள் உள்ளனவா என்பதை ஆராயும் நோக்கில் ஸ்கேன் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளது. அத்துடன் நாளை மறுதினம் செவ்வாய்க்கிழமை மனித புதைகுழிகளிலிருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்களை அடையாளம் காணும் வகையில் அவற்றை மக்களுக்கு காட்சிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி அறிவியல் நகரில் அமைந்துள்ள யாழ்ப்பாண பல்கலைக்கழக கிளிநொச்சி வளாகத்தின் பிரச்சினைகள் தொடர்பாக இன்றைய தினம் பிரதமர் ஹரிணி அமரசூரிய கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டார். இன்றைய தினம் பிற்பகல் பன்னிரண்டு மணியளவில் வருகை தந்த அவர் வளாகத்தின் பீடாதிபதிகள் மற்றும் துறைசார் நிறுவனர்கள் மற்றும் விரிவுரையாளர்கள் மற்றும் பல்கலைக்கழக மாணவர்களிடம் பல்கலைக்கழகத்தின் தேவைகள் பிரச்சினைகள் தொடர்பாக கலந்துரையாடியதைத் தொடர்ந்து அதற்கான தீர்வுகள் பற்றியும் கூறி அதனை உடனடியாக செய்து தருவதாகவும் தெரிவித்தார். இக்கலந்துரையாடலில் யாழ் கிளிநொச்சி தேர்தல் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், தேசிய மக்கள் சக்தியின் கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளர் மற்றும் கட்சியின் முக்கியஸ்தர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
In the photo, photo. Very good morning to you all. We are delighted in Prime Minister, Minister of Education, Higher Education, plus uh, annual intake of four thousand, never been closed.
Two to three years. We don't uh, also keeping in mind.